பேர் அருளாளன் பெயர் ஓதுகின்ற ஆன்மீக மெய் அன்பர்கள் அனைவருக்கும் திண்டிவனம் ஸ்ரீ ஆஞ்சநேயா ஜோதிடாலயத்திலிருந்து உங்கள் அன்பன் அஸ்ட்ரோ ரவிக்குமார் மகிழ்ச்சி கலந்த காலை வணக்கங்கள், மனம் நிறைந்த நல்வாழ்த்துக்கள். தோஷங்களின் தொல்லை நீங்க என்ற ஆன்மீக தொடர் நிகழ்ச்சியில் இன்று தாங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். சந்தோஷமாக சென்று கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கை திடீரென சிக்கலாகிறது, சரிவை சந்திக்கிறது, சங்கடங்கள் தொற்றிக் கொள்கிறது, மனதிலும் சஞ்சலங்கள் குடிகொண்டு வாட்டுகிறது, பிரச்சனைகள் விஸ்வரூபம் எடுத்து தொழில், உத்தியோகம் இவற்றில் எதிர்பாராத தொல்லைகளை தருகிறது. உறவுகளிலும் நட்பிலும் விரிசல்கள் ஏற்படுகிறது. காரணம் இல்லாமல் ஏற்படுகின்ற இந்த வில்லங்கங்களினால் மனம் தடுமாறுகிறது. ஜோதிடரை போய் பார்த்தால் கொஞ்சம் பொறுமையாக இருங்கள், குரு வக்ரமாக இருக்கிறது, சனி வக்ரமாக இருக்கிறது, ராகு கேது தசா புத்திகளோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது என்றெல்லாம் காரணம் சொல்கிறார்கள். இப்படி கிரகங்களுடைய வக்ர கதியால் ஏற்படக்கூடிய துன்பங்களை எல்லாம், வக்ர கிரகங்களால் உண்டாகக்கூடிய தோஷங்களை எல்லாம் உடனடியாக தீர்த்து வைக்கின்ற தெய்வமாக அன்னை வக்ரகாளி இருக்கின்றாள். திண்டிவனத்திலிருந்து மயிலம் வழியாக பாண்டிச்சேரி செல்லுகின்ற சாலையில் அல்லது பாண்டிச்சேரியிலிருந்து வானூர் வழியாக திண்டிவனம் செல்லுகின்ற சாலையில் இருக்கக்கூடிய பெரும்பாக்கம் என்ற ஊரிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருவக்கரை என்ற கிராமத்திலே அருள் தரும் அன்னையாக அம்பிகையினுடைய புண்ணிய பூமியான கஷேத்திரம் இருக்கிறது. பாண்டிச்சேரியிலிருந்து விழுப்புரம் வழித்தடத்தில் வருகின்ற பொழுது திருக்கனூர் என்ற இடத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலே திருவக்கரை இருக்கிறது. விசித்திரமான அருள் தெய்வம் இந்த வக்ரகாளியை வழிபடுவதற்கு ஐந்து முறை பிரதட்சணமாகவும் நான்கு முறை அப்பிரதட்சணமாகவும் ஆக ஒன்பது முறை சுற்றி வந்து வணங்க வேண்டும் என்பது ஐதீகம். இந்த கஷேத்திரம் பிற்கால சோழர்களுடைய காலத்திலே கட்டப்பட்டதாக வரலாறு சொல்கிறது. பெரும் செல்வாக்கு பெற்ற ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வரர் திருக்கோவிலை திருவக்கரையில் நாம் சந்திக்க செல்கின்ற பொழுது முதன் முதலாக நாம் சந்திப்பது இந்த அன்னை வக்ரகாளியின் ஆலயம்தான். இங்கு இருக்கக்கூடிய சந்திர மௌலீஸ்வரருக்கு சிவலிங்கத்திலே நான்கு பக்கமும் சிவனது திருமுகம் காட்சி தருகிறது. இந்த ஆலயத்தில் உள்ள சிவன் உட்பட ஏனைய பிரகார மூர்த்திகளுடைய அத்துணை புகழையும் அருட்கடாட்சத்தையும் அனைத்துமாக அன்னை ஒருவளே தாங்கிக் கொண்டு தனதாக்கிக் கொண்டு அன்பர்களுக்கு அருள்பாலிக்கிறாள் ஸ்ரீ வக்ரகாளியாக. தவிர இந்த கஷேத்திரத்திலே குண்டலினி சித்தருடைய ஜீவ சமாதியும் இருக்கிறது. இதனால் அபரிதமான அருளாற்றலோடு திகழ்கின்றது திருவக்கரை கஷேத்திரம். இந்த ஸ்ரீ வக்ரகாளி அம்மனுடைய திருத்தலம் பௌர்ணமி பூஜைக்கு மிகவும் விசேஷமானது. பௌர்ணமி தினத்தன்று இங்கு இரவிலே ஏற்றப்படுகின்ற ஜோதியை காண்பதற்கு லட்சக்கணக்கான பக்த கோடிகள் இங்கே கூடுகிறார்கள். எவ்வளவு பெரிய பக்தர் கூட்டத்தை கண்டு பயப்படாமல் நாக சர்ப்பமானது படம் உயர்த்தியவாறு பல மணி நேரம் நின்று காட்சி தருகின்றது அன்னையது ஆலயத்தில். அப்படிப்பட்ட அதிசயங்கள் எல்லாம் இங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. சர்ப்ப கிரகங்களான ராகு கேதுவுக்கு அதி தேவதையாக திகழ்கின்ற அன்னை அவர்களால் ஏற்படக்கூடிய அனுக்கிரகமானது நம்முடைய வாழ்க்கையின் இன்னல்களையெல்லாம் அகற்றி நமக்கு அருள் பாலிக்கின்ற விதத்திலே இந்த கஷேத்திரம் அமைந்துள்ளது.
காலவ மகரிஷியினுடைய தவத்தை ஏற்று நவக்கிரக மூர்த்திகள் காலவர்க்கு காட்சி தந்தபோது காலவ மகரிஷியோ, என்னுடைய ஜாதகத்திலே காணப்படுகின்ற தோஷங்கள் என்னையோ என் சந்ததிகளையோ தலைமுறையையோ பாதிக்க கூடாது என்று நவகிரக மூர்த்திகளிடம் வரம் கேட்ட பொழுது நவகிரக மூர்த்திகளும் அவ்வாறே காலவ மகரிஷிக்கு வரம் தந்தனர். அதனால் அவர்களே ஆபத்துக்கு உள்ளாயினர். ஏனென்றால் ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவியும் பூர்வ புண்ணியானாம் என்று ஜோதிஷம் சொல்கிறது. ஒருவருடைய பூர்வ ஜென்ம பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பதான் இந்த ஜென்மத்திலே பலனை அனுபவித்து ஆக வேண்டும் என்பதுதான் இயற்கையினுடைய நியதி. அதை தருவதற்காகத்தான் இறைவனால் கிரகங்கள் படைக்கப்பட்டன. அப்படிப்பட்ட கிரகங்களே தங்களுடைய விதிகளை மீறி காலவ மகரிஷிக்கு வரம் அளித்ததால் நவகிரகங்களுக்கும் தொழுநோய் ஏற்படக்கூடிய சாபத்தை பெற்றார்கள். அந்த நிலையிலே அன்னை வக்ரகாளி அவர்களுக்கு அருள்பாலித்து சாப விமோசனம் பெறுவதற்கு அனுக்கிரகம் செய்ததாக வரலாற்று கல்வெட்டுகள் குறிப்பிடுகின்றன. ஆக நவகிரகங்களுடைய இன்னல்களையும் போக்கக்கூடிய, சுகம் அளிக்கக்கூடிய அருட்பிரசாதமாக அன்னை ஸ்ரீ வக்ரகாளி திருவக்கரையிலே அருள் பாலிக்கிறாள். பிரம்மாண்டமான சந்திர மௌலீஸ்வரருடைய திருக்கோயிலின் நுழைவாயிலே நம்மை வரவேற்பு அறையிலிருந்து வரவேற்பவர் அன்னை வக்ரகாளி வடக்கு நோக்கி வலிமை வாய்ந்த அம்பாளாக அருள்பாலிக்கிறாள். குபேரனுக்குரிய வடக்கு திக்கை நோக்கியவளாக, எட்டு கரத்தை கொண்டவளாக, ஏழு கரங்களில் ஆயுதங்களாகவும், எட்டாவது கரத்தின் ஆட்காட்டி விரல் தேவியின் திருவடியை காட்டுவதாகவும், தரையில் ஊன்றிய இடது பாதம் பீடத்தில் ஊன்றியதாக வலது பாதம் காட்சி தருவதாக அன்னை அருள்பாலிக்கிறாள்.
என் திருவடிகளை இறுக பற்றிக்கொள், பற்றிய சூலத்தோடு உன் பின்னே நான் வருவேன் என்று சொல்லி, உன் துயர் அனைத்தையும் தீர்ப்பேன் என்று சொல்லி உறுதியாக அன்பு காட்டுகிறாள் திருவக்கரையிலே அன்னை வக்ரகாளி. அனற் பிழம்பை பின்னணியாக கொண்ட சிரமானது அன்னைக்கு இருக்கிறது. மண்டை ஒரு கிரீடமாக அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. வல காதிலே சிசு குண்டலம் இருக்கிறது. பாசம், சக்கரம், வாள், கேடயம், சூலம் என்று பல பல ஆயுதங்கள் அன்னையிடம் இருக்கின்றதாக காட்சி தருகின்றன. வாயின் கடையோரத்திலே சற்றே தெரிகின்ற அந்த தெற்றி பற்கள் அபூர்வமான தீட்சண்யத்தோடு துவங்குகின்ற அன்னையினுடைய அந்த நயன கோலம் காண்பவரை மெய்சிலிர்க்க வைக்கிறது. அன்னையினுடைய திருக்கோலம் மனதையும் அறிவையும் ஈர்த்து நிலைநிறுத்துகிறது. கூர்ந்து நோக்கினால் உடலில் மெல்லிய நடுக்கத்தையும் உணர முடிகிறது. குறிப்பாக மூன்று பௌர்ணமி நாளில் வக்ரகாளியை சந்தனக்காப்பு அலங்காரத்தில் தரிசனம் செய்தால் வாழ்க்கையிலே நம்மை தகிக்கக்கூடிய அத்தனை வகையான துன்பங்களையும் அன்னை நீக்குகிறாள் என்பது சத்தியமான உண்மை. நவக்கிரக தோஷங்களில் இருந்து நாம் விடுபடுகிறோம். வறுமை அகல்கிறது, பகை அழிகிறது, தடைகள் யாவும் பொடி பொடியாக சிதறுகின்றன. திருமண தடையானது, குழந்தை பேறு இல்லாமல் இருக்கின்ற நிலையானது, ஜீவனத்திற்கான தொழில் இல்லையே, வேலை இல்லையே என்ற ஏக்கமானது, தொழில் முடங்கி இருக்கின்ற நிலையானது, குடும்பத்திலே வறுமை தாண்டவம் ஆடுகின்ற அந்த அவலமானது, இப்படி எந்த விதமான பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையில் இருந்தாலும் வக்ரகாளியினுடைய அனுக்கிரகமானது அவற்றையெல்லாம் நிவர்த்தி செய்து ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக நம்மை வாழ வைக்கிறது என்பது லட்சக்கணக்கான மெய் அன்பர்களுடைய அனுபவமாக இருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. வாருங்கள், வந்து வக்ரகாளியின் அனுக்கிரகத்தை பரிபூரணமாக அனுபவிங்கள் என்று சொல்லி உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம். வாழ்க பாரதம், வளர்க மானுடம், வெல்க ஆன்மீகம்.